இந்திய மத்திய பட்ஜெட்டில் தங்கம் மீதான சுங்க வரியை 6% குறைத்ததால் தொடர்ந்து மூன்றாவது நாளாக தங்கம் விலை தொடர்ந்து குறைந்துள்ளது. வெள்ளி விலையும் மிகப்பெரிய அளவில் சரிவினை சந்தித்து வருகிறது. அதேபோன்று துபாயிலும் தங்கம் விலை இன்று குறைந்துள்ளது. துபாயில் இன்று தங்கம் விலையானது கிராம் ஒன்றுக்கு 5 திராம்ஸ் குறைந்துள்ளது. துபாயில் இன்று ஒரு கிராம் 18 கேரட் தங்கத்தின் விலையானது 221 திராம்ஸாக இருக்கிறது. துபாயில் இன்று ஒரு கிராம் 21 கேரட் தங்கத்தின் விலையானது 258 திராம்ஸாக இருக்கிறது. துபாயில் இன்று ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 266 திராம்ஸ் 50 ஃபில்ஸாக இருக்கிறது. துபாயில் இன்று ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலையானது 287 திராம்ஸ் 75 ஃபில்ஸாக இருக்கிறது. துபாயில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது இந்திய மதிப்பிற்கு இன்றைய நிலவரப்படி 22 ரூபாய் 73 காசாக இருக்கிறது. அதேபோன்று துபாயில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது ஸ்ரீலங்கா மதிப்பிற்கு 82 ரூபாய் 70 காசாக இருக்கிறது. இந்தியாவில் இன்று ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 6430 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்தியாவில் 8 கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 51,440 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.